விநாயகா போற்றி. அதிர்ஷ்ட பலன்களை பார்த்து வரும் வரிசையில் விருச்சிகம் லக்கணத்திற்கு இந்த பதிவில் விளக்கமாக பல அதிர்ஷ்ட பலன்களை பார்ப்போம். அதாவது அதிர்ஷ்டங்கள் விருச்சிகம் லக்கணத்திற்கு எந்த வகைகளில் கிடைக்கும், என்ன அதிர்ஷ்டங்கள் ஏற்படும், அந்த அதிர்ஷ்டங்கள் எப்போது இவர்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்ட பலன்களை முழுமையாக அடைய முடியுமா என்பது பற்றிய முழு ஜாதக ரீதியான ஆய்வு செய்து விளக்கங்களையும் 12 ராசிகள் ரீதியாக ஆய்வு செய்து முழு பலன்களையும் ஆராய்வோம் இப்பதிவில். பொதுவாக அதிர்ஷ்டம் என்றால் செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்து, உயர் புகழ், கௌரவம், உயர் பதவிகள், அதிகாரம் தரும் பதவிகள், அதேபோல் கணவன் மனைவி உறவுகள், புத்திர பாக்கியம் போன்ற உறவுகளின் அமைப்புகளிலும் அதிர்ஷ்டங்கள், மேலும் தொழில், வேலைவாய்ப்பு, வெளிநாடு அமைப்பு போன்றவைகளிலும் அதிர்ஷ்டங்கள், மேலும் ஆயுள், ஆரோக்கியம் அனைத்தும் கிடைக்கும் வகையில் தருவதுதான் அதிர்ஷ்ட பலன்களாகும். பொதுவாக ஒரு லக்னத்திற்கு 5ஆம் இடமும் 5ஆம் அதிபதியும் அதிர்ஷ்ட பலன்களை தரும் முதன்மை அமைப்பாகும். 1, 9ஆம் அதிபதிகள் கூடுதலாக துணை அதிர்ஷ்டஸ்தானங்களாக வரும். ஏனென்றால் 5ஆம் வீடு என்று எடுத்துக்கொண்டால பூர்வ புண்ணியம், பூர்வீக ஸ்தானம், பரம்பரை சொத்துக்கள் இருக்கும். அந்த வகையில் அவர்கள் பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்தில் பிறந்து விடுகிறார்கள். எனவே அவர்களுக்கு அந்த திசையில் கூடுதலான யோக பலன்களை, முழு அதிர்ஷ்டங்களை தரும். அதேபோல் 9ஆம் அதிபதியும் தந்தை பித்திருக்களுடைய ஸ்தானம். அந்த வகையில் தந்தை வழி சொத்துக்கள் இருப்பவர்களுக்கும் கூடுதலான ஒரு அதிர்ஷ்ட அமைப்புகள், நல்ல மேன்மையான வாழ்க்கையை அமைந்துவிடும். ஜாதகர் லக்கணம் வலுப்பெற்று விட்டால் 1ஆம் அதிபதி லக்னாதிபதி ஜாதகர் வலுப்பெற்றால் எந்த யோக திசையிலாத ஒரு திசையில் ஜாதகத்தில் இருந்தே தீரும். அந்த யோக திசையில் எப்படியும் எந்த வழிகளிலும் ஜாதகர் முயற்சி செய்து முன்னேறி விடுவார். எனவே அதையும் அதிர்ஷ்ட பலன்களை தரும் ஸ்தானமாக எடுத்துக்கொண்டால் விருச்சிகம் லக்னத்திற்கு லக்னாதிபதியாக வரக்கூடியவர். ஏனென்றால் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்றால்தான் அனைத்து விதமான யோகங்களின் முழு பலன்களையும் பெற்று ஜாதகர் அடைய முடியும். ஜாதகருடைய வலுவை குறிக்கும் இடம்தான் லக்னம், லக்னாதிபதி. எனவே லக்னம் லக்னாதிபதியான செவ்வாய் இந்த லக்னத்திற்கு 1, 6 கூடிய ஆதிபத்தியம் பெறுகிறார். 6ஆம் வீடு நோய், கடன், எதிர்ப்பு போன்ற அசுப பலன்களை தரும் ஸ்தானம் என்றாலும் வேலை வாய்ப்புகள், அடுத்தவர்களின் பணம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் அதிர்ஷ்டங்களை தரும் ஸ்தானமாகவும் வந்துவிடும். எனினும் சுப ரீதியாக பலன்களை, யோக பலன்களை பெறுவதற்கு லக்னம் வலுப்பெற வேண்டும். எனவே லக்னம் வலுப்பெறுவதற்கு லக்னாதிபதி செவ்வாயும் லக்னத்துக்கும் சுபக்கிரகமான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன் போன்றவரின் தொடர்பு இருப்பது மிகச் சிறப்பாகும். அதேபோல் லக்னாதிபதி செவ்வாயும் ஆட்சி உச்சம் வலுப்பெற்று சுபர்களின் தொடர்புடன் இருக்கும்போது நல்ல பலன்களை தரும். முக்கியமாக லக்னத்திற்கு கேந்திர திரிகோணங்களில் அவர் அமைந்திருப்பது சிறப்பாகும். பொதுவாக 1, 5, 9 ஸ்தானங்கள் நல்ல வழிகளில் அதிர்ஷ்ட பலன்களை தரும் ஸ்தானங்களாகும். அதேபோல் யோகங்கள் வழியில் அதிகம் அதிர்ஷ்டங்களை தரும் ஸ்தானங்கள் 4, 7, 10 கேந்திராதிபதி ஸ்தானங்கள் தொழில் வகையிலும் மனைவி வகையிலும் தாய் வகையிலும் அல்லது மற்ற முயற்சிகளினால் ஜாதகர் அடையக்கூடிய யோகங்கள் அமைப்புகளில் கிடைக்கும் அதிர்ஷ்ட பலன்களையும் குறிக்கும் ஸ்தானங்களாகும். 3, 6, 8, 12 விபரீத ராஜயோகம், வெளிநாட்டு யோகம், பங்கு சந்தை, ஷேர் மார்க்கெட், யூக வணிகங்கள் போன்ற யோக பலன்களை அதிர்ஷ்டங்கள் வழியில் கிடைக்கும் நமக்கு பயன்படும் ஸ்தானங்களாகும். எனவே அதிர்ஷ்டங்களிலும் பல வகை அதிர்ஷ்டங்கள் யோக அமைப்புகள் ரீதியாக நமக்கு கிடைக்கும். ஏனென்றால் ஒரே ஒரு அதிர்ஷ்டஸ்தானம் என்ற 5ஆம் இடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு ஆராய்ந்தால் அது பல கோடிக்கில் ஒருவருக்குத்தான் அந்த முழு அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். ஏனென்றால் பல எண்கள் சேர்ந்து அமைவதுதான் அதிர்ஷ்டம், லாட்டரியினுடைய அதிர்ஷ்டம். அதேபோல் பல வகை அமைப்புகளும் சேர்ந்தால்தான் அந்த வித யோக அமைப்புகளை பெற முடியும். அதற்கு ஜாதகர் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெறும், ஜாதகத்தின் அந்த அமைந்த கிரகம் பங்கம் இல்லாமல் வலுப்பெற வேண்டும், திசைகள் உரிய வயதில் வர வேண்டும், திசைகள் நடக்கும்போது ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்மச்சனி வராமல் இருக்க வேண்டும். அதே போல் இந்த யோகமான நாட்கள் வரும்போதும் அசுப நிலையில் இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த பலவித அமைப்புகளும் ஒருங்கிணையும் போதுதான் அந்த நாளில் அவருக்கு அதிர்ஷ்டம் பெறும். அது லட்சத்தில் ஒருவருக்கு, கோடியில் ஒருவருக்கு தான் முழு யோக அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். பொதுவாக எல்லோருக்குமே ஒருவித யோக பலன்கள் அவரவர் ஜாதகத்தில் இருக்கும். அந்த யோக பலன்கள் அவருடைய வாழ்க்கையில் ஓரளவுக்காவது கிடைத்து அதிர்ஷ்ட வாய்ப்புகளாக அமைவதற்கு ஜாதக ரீதியான அமைப்புகள் அனைவருக்கும் இருப்பதை அறிந்து கொள்வது அவசியமாகும். அந்த விளக்கத்தை அறிவதற்குத்தான் இந்த பதிவு பயன்படும். எனவே முதலில் லக்னம் லக்னாதிபதி வலுப்பெற்று விழுந்துவிட்டால் அவருடைய திசைகளும் அந்த வயதில் வர வேண்டும். உரிய வயதில், உழைக்கக்கூடிய வயதில், முயற்சி செய்யக்கூடிய வயதில் அமைந்துவிட்டால் அவரும் ஒரு யோகத்தை தந்து மற்ற கிரகங்கள் தரும் யோகங்களையும் முழுமையாக பெறுவதற்கு உதவி செய்வார். அடுத்த 5ஆம் அதிபதியாக ஒருவர் குருவாகிறார். குரு இந்த வீட்டுக்கு 2, 5க்குரியவராகிறார். எனவே அவர் தன யோகத்தையும் தந்து பதவி பட்டங்கள் அந்த வகையில் ராஜயோகத்தையும் தரக்கூடிய கிரகமாகிறார். எனவே குரு நல்ல நிலையிலிருந்து 5ஆம் வீடும் 2ஆம் வீடும் வலுப்பெற்று விட்டால், சுப வலுப்பெற்று விட்டால் அவர்கள் நல்ல அதிர்ஷ்ட பலன்களை தருவார்கள் அவருடைய திசைகளில்.
அதேபோல் 9ஆம் அதிபதியாக வரக்கூடியவர் இந்த லக்னத்திற்கு சந்திரன் ஆகிறார். 9ஆம் அதிபதி ஸ்திர லக்னமாகியால் அது பாதகஸ்தானம் ஆகும். எனவே பாதகஸ்தானத்திற்கு அந்த ஸ்தானத்தில் அவர் அமராமல் இருப்பது சிறப்பாக அமர்ந்தால் சுபர்கள் வேறு வீடுகளில் இருந்து சுபர்களின் தொடர்புடன், அதாவது குரு சுக்கிரன் வளர்பிறை சந்திரன் போன்ற புதனுடைய தொடர்புடன் இருக்கும்போது அவர் நல்ல வலுவில் இருந்தால் அந்த அளவுக்கு அவரும் யோகத்தை தரக்கூடியவர் தான். ஆனால் பாதகஸ்தானத்தில் அவர் இல்லாமல் இருப்பது ஒரு வகையில் நல்ல அமைப்பாகும். எனவே அந்த திசையிலும் அவர் யோகத்தை தருவார். அடுத்ததாக 10ஆம் அதிபதியாக வரக்கூடிய சூரியனும் இந்த லக்னத்துக்கு அதி நட்பு கிரகமாகியால் அவரும் நல்ல யோகத்தை தந்து விடுவார். அவர் பொதுவாக சிவராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சூரியன் குருவனுடைய தொடர்பு இருக்கும் சிவராஜ யோகத்தை தந்து விடுவார். சந்திரனும் செவ்வாயும் திரும்ப சந்திரமங்கல யோகத்தை தந்துவிடும். குருவும் குருமங்கல யோகத்தை தந்துவிடும். இது போன்ற யோகங்கள் அமைப்பும் ஜாதக ரீதியில் எந்த யோகங்கள் உள்ளது, அந்த திசைகள் எப்பொழுது வருகிறது என்பதை பார்க்கும்போது யோக வழியில் அதிர்ஷ்டங்களை பெறலாம். எனவே 5ஆம் அதிபதி குருவின் திசையில் கூடுதலான சிறப்பு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அடுத்ததாக உங்களை பொறுத்தவரை லக்னம் லக்னாதிபதி வலுவை பார்க்க வேண்டும். அடுத்து 4ஆம் அதிபதி கூட சனி ஆகிறார். சனி உள்ளாட்சித்துறை போன்ற பதவிகள் வகையில் உயர் பதவிகள் அமைப்புகளிலும் தந்து விடுவார். அதே போல் எந்த வழிகளிலும் பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவார் அவர். நல்ல வழியில் என்றில்லை, எந்த வழிகளிலும் பொருளாதாரத்தை மேம்படுத்த அந்த அதிர்ஷ்டங்களை தரக்கூடியவர் அவர். அவரும் சுப வலுவில் இருந்து விட்டால் நல்ல பலன் அதிர்ஷ்டங்களை தந்துவிடும். அடுத்ததாக உங்களுக்கு எதிரி கிரகமான சுக்கிரன், புதன் போன்ற கிரகங்களும், புதன் ஆகாத கிரகம் என்றாலும் அவர் சுபமான வலுவில் அமைந்து விட்டால் அவரும் எதிர்பாராத 8ஆம் வீட்டுக்குரியவராகிறார். 11ஆம் வீட்டுக்கும் அவரே அதிபதியாவதால் அவரும் தன யோகத்தை தந்து விடுவார். ஆனால் நல்ல நிலையில் ஸ்தானங்களும் அதிபதிகளும் அமைந்திருக்க வேண்டும். கிரகம், அந்த கிரகம் புதன் நன்கு அமைந்திருக்க வேண்டும் குரு சுக்கிரன் தொடர்புடன். அதேபோல் சுக்கிரனும் உங்களுக்கு பகை கிரகம் இல்லாத இருப்பதால் அவர் மனைவி வழியிலும் அதிர்ஷ்டங்களை தந்து விடுவார். எனவே இந்த வித ஜாதக ரீதியான கிரகங்கள் அமைப்புகளை ஆராய்ந்து முதலில் நமக்கு எந்த கிரகம் வலுப்பெற்று உள்ளது என்பதை ஆராய்ந்து அறிந்து கொண்டு அந்த கிரகங்களின் காரகத்துவ ரீதியான பலன்கள் வாழ்நாள் முழுவதும் நமக்கு கிடைக்கும். ஆதிபத்திய பலன்கள் தான் தசாபுத்தியில் கிடைக்கும். காரகத்துவ ரீதியான முயற்சிகளில் செய்து நம் அதிர்ஷ்ட பலன்களை பெற முடியும் நல்ல திசைகளில், நல்ல காலங்களில்.
ராசிகள் ரீதியாகவும் பொதுவாக சில அமைப்புகள் கோச்சாரத்தில் குருபலம் வரும் காலங்களிலும் அல்லது யோக அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய, நான் முன்பே பல பதிவுகள் கூறியிருக்கிறேன், தாராபலம் உள்ள நாட்களிலும் நீங்கள் செயல்பட்டால் அந்த கூடுதலான அதிர்ஷ்டங்களையும் பெற முடியும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் எந்த நாட்கள் தாராபலம் உள்ளது என்பதையும் நான் விளக்கமாக பட்டியலிட்டு தாராபலம் உள்ள யோகா பலன்கள் உள்ள பதிவுகள் நிறைய 12 லக்னம் ராசிகளுக்கும் போட்டுள்ளேன். அதையும் பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். அந்த வகையில் உங்களை பொறுத்தவரை ஜாத லக்னம் ரீதியாக ஏற்படக்கூடிய விருச்சிகம் லக்னம் ரீதியாக ஏற்படக்கூடிய கிரகங்கள் ராஜயோகத்தை கறக்கக்கூடிய அமைப்பில் தான் ராஜயோக கிரகங்கள் உங்களுக்கு முழுமையான அமைப்பில் இருக்கிறது. ஏன்னா சூரியன், செவ்வாய், குரு தான் ராஜயோக கிரகங்கள். எனவே ராஜயோக வழியில் உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கூடுதலாக கிடைக்கும். அதாவது அரசு அரசியல் துறைகளில் உயர் பதவிகள், அந்தஸ்து, கௌரவம் போன்ற வழிகளில் பண பொருளாதார மேன்மையும் குரு இரண்டுக்கும் அதிபதியாவதால் தனாதிபதியும் அவரே, தனக்காரகனும் அவராகையால் உங்களுக்கு பொருளாதார ரீதியிலும் குரு மேன்மையை தந்து பதவி பட்டங்கள் வகையிலும் ராஜயோகத்தை தந்தும் யோகத்தை அடைவீர்கள் நீங்கள். அடுத்ததாக இந்த அமைப்புகள் ஜாதக ரீதியாக அமைப்புகள் யோகங்கள் அமைப்புகளையும் ஆராய்ந்து கொண்டு எந்தெந்த பலவிதமான யோகங்கள் இருக்கிறது, அந்த யோகங்கள் அமைப்புகளையும் ஆராய்ந்து கொண்டு எந்த ஸ்தானங்கள் அமைப்புகளையும் ஆராய்ந்து கொண்டு முதலில் உங்கள் ஜாதகத்தில் உள்ள யோகங்களையும் அதிர்ஷ்ட அமைப்புகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே 5ஆம் அதிபதியின் திசை, 9ஆம் அதிபதியின் திசைகள், 4, 7ஆம் அதிபதியின் திசைகள் முன்னால் வருவது சிறப்பாகும். அந்த அமைப்பில் உங்களுக்கு திசைகள் அந்த வயதில் வர வேண்டும் என்றால் ஜாதக ரீதியாக நமக்கு ராசியில் அமைய வேண்டும். நாம் பிறக்கும் அன்று நாம் பிறக்கும் நட்சத்திரம் ரீதியாகத்தான் ராசி அமையும். எனவே அந்த நாளில் நடக்கும் நட்சத்திரத்தின் திசை தான் ஆரம்ப திசையாக வரும். அதன் பிறகு வரிசையில் தான் நமக்கு திசைகள் அமைந்திடும். அந்த வரிசையில் யோக திசைகளாக நமக்கு வரும் ராசிகள் என்று எடுத்துக்கொண்டால் பொதுவாக திரிகோண ராசிகள் ஒரே நட்சத்திரங்கள் அமைந்திருக்கும். அந்த விதத்தில் மேசம், சிம்மம், தனுசு ராசிகளில் கேது, சுக்கிரன், சூரியன் திசைகள் வரும். ஆக சுக்கிர திசை உங்களுக்கு யோக திசை கிடையாது. ஆக இள வயதிலேயே அந்த திசை வந்து விடுவதால் முன் வயது இள வயதில் சிறிது கஷ்டப்பட வேண்டியிருக்கும். பொறுப்புடனும் நிதானமுடனும் செயல்பட்டால்தான் சுக்கிர திசை உங்களுக்கு நல்ல பலனை தரும், யோகத்தை தராது, நல்ல பலனை தரும். சுக்கிர திசை உங்களுக்கு கல்வி வளத்தை தரக்கூடிய வயதில் வருகிறார். எனவே கல்வி வளத்தை நீங்கள் மிகவும் கவனமுடனும் நல்ல வழிகாட்டியுடனும் பயிற்சியும் முயற்சியும் செய்தால்தான் கல்வி வளத்தை உறுதியாக பெற முடியும். சுக்கிரன் எந்த நிலையில் அமைந்திருந்தாலும் அவர் குட்டி சுக்கிரன் கொட்டி கவிழ்ப்பான் என்ற நிலையில், ஏனென்றால் உங்களுக்கு யோகாதிபதி கிடையாது என்பதால் அவர் டைவர்ட் செய்வ பல வழிகளிலும் உங்களை கவன சிதறலை ஏற்படுத்துவார். எனவே அந்த கவனமுடன் செயல்பட வேண்டியது உங்களின் கடமையும் பெற்றோர்களின் வழிகாட்டுதலின் அமைப்பும் ஆகும்.
அந்த விதத்தில் அடுத்த வரக்கூடிய சூரிய சந்திர செவ்வாய் திசைகள் உங்களுக்கு 20 ஏறத்தாழ 20 வயதுக்கு மேல் ஒரு 23 ஆண்டு காலம் யோக திசைகள் வந்து விடுகிறது. அதில் நல்ல யோக அமைப்புகள் அந்த கிரகங்கள் அமைந்துவிட்டால் இந்த வயதுகளில் நீங்கள் முன்னேறி விடுவீர்கள். எனவே ஒரு 20 வயதுக்கு மேல் 40 வயதுக்குள் உங்கள் கல்வி வரும் அமைவிட்டாலும் தொழில் ரீதியிலும் அரசியல் ரீதியிலும் வெளிநாடு ரீதியிலும் முயற்சி செய்து நீங்கள் வெற்றிகளை பெற்று மேன்மை பெற்றுவிட முடியும். அந்த யோக அமைப்புகள் ரீதியாக உங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் கிடைத்திடும். அடுத்த ராகுவும் கைகொடுத்து விட்டால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் பின் வாழ்க்கை யோகமாக அமைந்துவிடும். ராகுவுக்கு அடுத்து கூடிய குரு உங்களுக்கு யோகாதிபதி ஆகிவிடுவதால் ராகு பொதுவாக நல்ல எந்த நிலையில் அமைந்திருக்கிறதோ அந்த நிலைக்கேற்பத்தான் யோக பலன்களை எல்லோருக்குமே தருவார். எனவே அவரும் சுபர்களின் தொடர்பு அமர்ந்து விட்டால் அவரும் அள்ளித் தருவார். ராகுவை போல் கொடுப்பவன் கிடையாது. அவரும் தந்துவிட்டால் குரு உறுதியாக தந்து விடுவார். எனவே உங்கள் வாழ்நாள் முழுவதும் 20 வயதிற்கு மேல் யோகமாக அமைந்துவிடும். மேசம், சிம்மம், தனுசு ராசிகளாக வரும்போது. அடுத்ததாக ரிஷபம், கன்னி, மகரம் ராசிகளாக வரும்போது அந்த ராசியில் ஆரம்ப திசைகள் எது வருகிறது? அந்த நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி, மிருகசீடம், அதாவது சூரிய சந்திர செவ்வாய் திசைகளாக அந்த திசைகள் அந்த ராசியில் வரும்போது அமையும் ஆரம்பத்திலேயே பிறந்த காலத்திலிருந்தே. எனவே அந்த வயதிலும் உங்களுக்கு இள வயதிலேயே அந்த யோக திசைகள் வந்து விடுகிறது. உங்களுக்கும் ராகு கை கொடுக்க வேண்டும். பொதுவாக செவ்வாய் இப்போ வந்து சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தால் ஒரு 2, 3, 4ஆம் பாதம், அப்போ 4.5 வருட காலங்கள் தான் உங்களுக்கு இப்போ இருக்கும். ஒரு 3 ஆண்டு காலம் இருந்தால் கூட சந்திரத்தை 10, 13, செவ்வாய் ஒரு 7, 20 கல்வி பருவத்தை நீங்கள் நல்ல வழியில் உங்களால் உங்கள் யோகா அமைப்புகள் அமைந்துவிடும். கல்வி வளம் உங்களுக்கு சிறப்பாகவே அமைந்துவிடும். ஆனால் அடுத்து வரக்கூடிய ராகு திசை உங்களுக்கு கை கொடுக்க வேண்டும். ஏன்னா முக்கியமான காலகட்டமான ராகு திசை உங்களுக்கு சரியாக அமைந்து விட்டால் உங்கள் வாழ்க்கையும் சிறப்பாக குரு திசை பின்னால் வருவதால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் வளம் பெற்று விடுவீர்கள். எனவே ராகு இந்த லக்ன ராசிக்காரர்களுக்கு நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும். இல்லாவிட்டால் நீங்கள் படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி அந்த வழியில் வேலை வாய்ப்பு, இந்த வழியில் முயற்சி, வெளிநாடு அமைப்புகளில் ராகு திசையில் வெளிநாட்டு யோகத்தை தரக்கூடியவர். அந்த வகையில் முன்னேறி நீங்கள் வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ளலாம். அடுத்ததாக மிதுனம், துலாம், கும்பம் ராசிகளாக வரும்போது இந்த ராசிகளில் செவ்வாய், ராகு, குரு திசைகள் ஆரம்ப திசைகளாக வரும். எனவே சூரிய சந்திர செவ்வாய் திசைகள்லாம் வாழ்க்கையில் பிற்பகுதியில் இறுதி காலத்தில் தான் கிடைக்கும். எனவே ஒரே ஒரு உங்களுக்கு செவ்வாயும் குருவும் யோகாதிபதிகள். அந்த திசையில் பிறந்துவிட்டால் நீங்கள் இள வயதிலேயே அந்த திசையை அடைந்து விடுவீர்கள். ராகு திசை உங்களுக்கு பருவ இலக்காக பள்ளி வயதில் வந்துவிடும்.
ராகு தசையில் பிறப்பவர்களுக்கு குரு தசை யோகத்தை தந்துவிடும். எனவே அந்த வித அமைப்புகளிலும் உங்களுக்கு வாழ்க்கையின் முற்பகுதியில் ஓரளவுக்கு யோகத்தை அடைந்துவிட வாய்ப்பு இருக்கும். கிரகங்கள் அமைந்த நிலையில் ரீதியில் திசைகள் உங்களுக்கு செவ்வாய் திசையில் பிறந்தால் ராகு நல்ல நிலையில் அமைந்திருக்க வேண்டும். குரு வளமான வாழ்க்கையை தந்து விடுவார் எப்படி கேட்டாலும். எனவே முன் வாழ்க்கையில் யோகத்தை பெற்று விடுவீர்கள் குரு திசைகளில். கல்வி வளம் இல்லாவிட்டாலும் வேறு வழிகளிலாவது உங்கள் பொருளாதார முன்னேற்றம், பதவி பட்டங்கள் வகையில் அவர் யோகத்தை தந்து விடுவார். இறுதியாக கடகம், விருச்சகம், மீனம் ராசியிலாக வரும்போது உங்களுக்கு புதன், சனி, அதாவது குரு தசை ஆரம்ப தசையாக குரு, சனி, புதன் திசைகளாக வந்துவிடும். எனவே குரு தசை இளவயதிலேயே முடிந்துவிடும். அந்த ராசியில் குரு புனர்பூச நட்சத்திரம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு இளவயதிலேயே முடிந்துவிடும். அதை தாண்டி பிறப்பவர்களுக்கு குரு தசையும் அமையாது. எனவே சனி, புதன், கேது, சுக்கிர தசைகள் அமைந்துவிடும். வாழ்க்கையின் பிற்பகுதியில் யோகத்தை பெற முடியும். எனவே இந்த ராசியில் அமைபவர்கள் நிச்சயமாக கல்வியில் வளத்தை பெருக்கிக் கொண்டு வேலைவாய்ப்பு இந்த ரீதியில் தான் முயற்சி செய்து வெளிநாடு அமைப்புகளில் தான் முயற்சி செய்ய வேண்டும். தொழில் ரீதியில் உங்களுக்கு சிறப்பான பலன்களை கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லை. எனவே உங்களுடைய ஜாதகத்தின் கிரக அமைப்புகளை ஆராய்ந்து கொண்டு நடக்கும் தசாபுத்தி எந்த வழிகளில் நமக்கு யோக திசையில் வருகிறதோ, அவயோக திசைகள் வாழ்க்கையில் நடக்கிறதா என்பதையும் அறிந்து கொண்டு காரகத்துவ ஆதிபத்திய பலன்கள் ரீதியாக ஆய்வு செய்து முயற்சி செய்தால் எந்த விதமான யோகங்களுக்குள்ளதோ அந்த யோகத்தை முழுமையாக பெற்று வாழ்க்கையை வளப்படுத்திக் கொள்ள முடியும். வாழ்த்துக்கள்.